Welcome to all in all TNPSC channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் tnpsc பொது தமிழ் பகுதியாக இலக்கியம் பகுதியிலிருந்து இரண்டாவது டாபிக் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் சிறுபஞ்சமூலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நாம் வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40 மற்றும் இனிவே 40 இதை எல்லாமே பற்றி வீடியோ போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த வகையில் சிறுபஞ்சமூலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிறுபஞ்சமூலம் ரிலேட்டடாக ஸ்கூல் புக்கில் இருக்க இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கேன். ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க பாடல்களும் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஸோ சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் பெயர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான். ஸோ இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவரது காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. ஸோ சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் பெயர் வந்து காரியாசான். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவரது காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. ஸோ இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பாயிரம் கூறுகிறது. ஸோ இந்த லைன் கொடுப்பாங்க. காரியாசான் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என எந்த நூல் குறிப்பிடுறதுன்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து சிறப்பு பாயிரம். ஸோ இவரோட ஆசிரியர் பெயர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார். காரியாசனின் ஆசிரியர் பெயர் வந்து மாக்காயனார். அவ்வாறு கூறுவது வந்து சிறப்பு ஆயிரம், சிறப்பு பாயிரம். நெக்ஸ்ட் வந்து இவரும் கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கவர். அதாவது காரியாசனும் கணிமேதாவியரும் வந்து ஒரு சாலையில் வந்து கல்வி பயின்றவர்கள். நெக்ஸ்ட் வந்து சிறுபஞ்சமூலம் பெயர் காரணம் பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலத்தில் வந்து சிறு அப்படிங்கிறது வந்து சிறியது, பஞ்ச அப்படிங்கிறது வந்து 5, மூலம் அப்படிங்கிறது வந்து வேர். மூலம் அப்படிங்கிறதோட மீனிங் மட்டுமே கேட்பாங்க, அது வந்து வேர். பஞ்ச அப்படிங்கிறது வந்து 5, சிறு அப்படிங்கிறது வந்து சிறியது. ஸோ 5 வேர்கள் என்னன்னு பார்த்தோம்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி மற்றும் நெருஞ்சி. ஸோ இது வந்து கொடுப்பாங்க. சிறுபஞ்ச மூலம் வேர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. ஏதாவது ஒன்று மாற்றி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ இதை வந்து படிச்சு வச்சுக்கோங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருமல்லி, சிறுமல்லி மற்றும் நெருஞ்சி. ஸோ இது வந்து 5 வேர்கள். ஸோ இந்த 5 வேர்களால் ஆன மருந்து வந்து உடல் நோயை போக்கும். ஸோ அதுதான் இந்த 5 வேர்களால் ஆன மருந்து வந்து மக்களின் உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த நூல் வந்து இந்த ஒவ்வொரு பாடல்லையும் வந்து அதில் 5 வேர் இருக்கிறது மாதிரி இதில் ஒவ்வொரு பாடல்லையும் வந்து 5 கருத்துக்கள் வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் வந்து இவை எல்லாமே வந்து மக்களின் மனநோயை போக்கும், அது வந்து உடல் நோயை போக்கும்.
மருந்து வந்து உடல் நோயை போக்கும். ஸோ இந்த பாடல் வந்து மனநோயை போக்கும். ஸோ அதனால தான் இந்த பெயர் வந்து இப்பெயர் பெற்றது. ஸோ வந்து 5 வேர்களான மருந்து வந்து மக்களின் உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த 5 5 கருத்துக்களை கொண்ட சிறுபஞ்சமூலம் வந்து மக்களின் மனநோயை போக்கும். ஸோ அதனால் வந்து சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. நெக்ஸ்ட் வந்து நூல் அமைப்பு பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம் நூல் அமைப்பு பார்க்கலாம். இது வந்து 4 அடிகளால் அமைந்த 100 பாடல்களை கொண்டுள்ளது. ஸோ இது வந்து வெண்பாக்களால் ஆனது. இதில் வந்து ஒவ்வொரு பாடல்லையும் வந்து 4 அடி இருக்கும். டோட்டலாக வந்து 100 பாடல்களை கொண்டது சிறுபஞ்சமூலம். ஒவ்வொரு பாடல்லையும் வந்து 5 கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கும். ஸோ 4 அடி இருக்கும். ஒவ்வொரு பாடல்லையும் வந்து 5 கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இதில் வந்து பெரும்பான்மையாக கூறப்பட்டிருக்கிறது வந்து அறக்கருத்துக்கள், சிறுபான்மையாக கூறப்பட்டிருக்கிறது வந்து சமண அறக்கருத்துக்கள். பெரும்பான்மை வந்து பொது அறக்கருத்துக்கள், சிறுபான்மை வந்து சமண அறக்கருத்துக்கள். நெக்ஸ்ட் வந்து பாவகை வந்து வெண்பா. ஸோ இதை முன்னாடியே பார்த்தோம், வெண்பாக்களானது. சிறுபஞ்சமூலத்தின் பாவகை கேட்டாங்கன்னா வெண்பா. இது வந்து பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ மருந்து வேரால் பெயர் பெற்ற நூல் வந்து சிறுபஞ்சமூலம். ஸோ மருந்தினால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து 3 இருக்குது. சிறுபஞ்சமூலம், ஏலாதி, திரிகடுகம். ஸோ இது வந்து மூன்றுமே வந்து மருந்து பெயரால் பெயர் பெற்றது. ஸோ இது வந்து மருந்து வேரால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்சமூலம். நெக்ஸ்ட் வந்து இது முன்னாடி பார்த்தோம், பெரும்பான்மையான கருத்துக்கள் பொது அறக்கருத்துக்கள், சிறுபான்மையான கருத்துக்கள் சமண அறக்கருத்துக்கள் இந்த பாடலில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேற்கோள்கள் எடுத்திருக்கேன், புகழ்பெற்ற மேற்கோள்கள். இது வந்து ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக்கில் எல்லாம் வெளியே தான் எடுத்திருக்கேன். நூற்கு இயந்த சொல்லின் வனப்பே வனப்பு, பேதைக்கு உரைத்தாலும் சொல்லாது உணர்வு செல்லாது உணர்வு, படைதனைக்கு யானை வனப்பாகும், சொல்லின் வனப்பே வனப்பு, குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு. இது வந்து ஒரு பாடல். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லைன் மேற்கோள்கள் மட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து டோட்டலாக ஒரு லைன் ஒரு பாடல். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வம் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வம் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. ஸோ இதில் வந்து எல்லாமே உள்ளம் தொட்டு, வளம் தொட்டு, குளம் தொட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா சிறுபஞ்சமூல பாடல்.
இது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுக்கல, வெளியே தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இது வந்து ஃபேமஸான பாடல் சிறுபஞ்சமூலத்தில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க பாடல் பார்க்கலாம். ஸோ இந்த பாடல் வந்து நியூ புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார், மூவாது மூத்தவர் நூறு வல்லார் தாவா, விதையாமை நாறுவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. ஸோ இது பூவாது காய்க்கும் மூவாது மூத்தவர் விதையாமை உரையாமை ரைமிங் மாதிரி வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பூக்காமல் காய்க்கும் மரமும் முளை, அதாவது பூக்காமல் காய்க்கும் மரமும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சிறுபஞ்சமூல பாடல். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கில் இருக்க பாடல், நியூ புக்கில் இருக்குது, 8th R 9th இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிறுபஞ்சமூல ஓல்டு புக் பாடல் பார்க்கலாம். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பாடல். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்னென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வட்டா நன்னென்றல் வனப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையான் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்னென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டான பாடல். இதுவுமே வந்து கண்வனப்பு என்வனப்பு கேட்டார் நன்னென்றல் வட்டான் நன்றென்றல். ஸோ இது வந்து வாட்டான் நன்னென்றல். ஸோ இது வந்து ரெண்டு லைன் ஒரே ஒரே மாதிரி ரைமிங் வேர்ட்ஸாக வரும், ரெண்டு ரெண்டு லைனாக வரும். ஸோ இது வந்து ஓல்டு புக்கில் இருக்க பாடல். ஆசிரியர் பேர் வந்து காரியாசான். ஸோ இந்த ரெண்டு பாடலும் தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. இது நியூ புக்கில், இது ஓல்டு புக்கில். ஸோ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ப்ளஸ் மேற்கோள்கள் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கேன். சிறுபஞ்சமூலம் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதில் ஸ்கூல் புக்லேருந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஏலாதி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.